எல்லாருக்கும் வணக்கம். ஸோ விசான் இண்டஸ்ட்ரீஸில் என்ன வந்து விசான் மோட்டார்ஸ் பைக்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட பைக்கில் ஆரம்பித்து கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்டில் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா கார் வாஷர், கார் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். கார் வாஷர் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி நிலத்தை குழி போடுறது. ஸோ இப்போ வந்து நிறைய கம்பி வேலியெல்லாம் போடுறாங்க. அதுக்கு குழி போடணுன்னா மிஷின் வாங்கிக்கோங்க. மரக்கன்றுகள் நடணும், அதுக்கு தான் மெயினாக இதை வாங்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. ஸோ மரக்கன்றுகள் நிறையா நடுங்க, மழை வளம் பெருகும். அதே மாதிரி நம்மக்கிட்ட ஹெச்டிபி ஸ்ப்ரேயர்ஸ் அவைலபிளாக இருக்குது. பேட்ரி ஸ்ப்ரேயர்ஸு, நார்மலாக நம்ம வந்து தோலில் மாட்டிட்டு போகிற மாதிரியான இன்ஜின் ஸ்ப்ரேயர்ஸு, நார்மலாக பேட்டரியில் 16 லிட்டர் ஸ்ப்ரேயர். ஸோ எல்லாமே நம்ம வந்து இங்கே விசான் அக்ரோவில் கிடைக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட பாருங்கள் அப்படியே மில்கிங் மிஷின், அது ஃபுல்லாக காட்டுப்பா. Milking machine, power weeders, chaff cutters, brush cutters, A to Z இருக்குங்க. ஒரு சாஃப் கட்டர்ஸ் இருக்குது, ப்ரஷ் கட்டர்ஸு, பவர் வீடர்லேயே ஒரு 10 வெரைட்டி. என்ன மாதிரியான நிலத்தை எப்படி நீங்கள் உழுகணும் அப்படின்னாலும் விசான் அக்ரோக்கு வாங்க. எப்படிப்பட்ட மிஷின் வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பின்னாடி பாருங்கள், எல்லா விதமான மாடல்ஸ் விசான் மோட்டார்ஸில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். Coimbatore, Madurai அண்டு Chennai 3 இடத்துல நம்ம ஷோரூம் இருக்குது. பிரம்மாண்டமான முறையில் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன மிஷின் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நன்றி.